ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈஸியான டின்னர் ஒன்று செய்ய போகிறேன். அணில் சேமியா. எல்லாருக்குமே வந்து சேமியா ப்ளஸ் ரவை வந்து செய்கிறது இருந்தாக்கா தனித்தனியாக சொல்கிறேன் நான், ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது கொஞ்சம் பள பளன்னு நல்லா கொஞ்சம் நேக்காக எடுக்கணும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இருந்தாலும் எல்லாருமே செய்கிறது தான், நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அது எப்படி சேமியா வந்து அணில் சேமியா வந்து எப்படி ஈஸியாக பள பளன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி ஈஸி மெத்தடில் செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன். ஒரு டிப்ஸு தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கடாய் வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஆனியன் வச்சுருக்கேன். உளுந்து மட்டும் போட்டால் போதும், கடலைப்பருப்பு வேண்டாம். இது ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன் நான். இப்போ நைட்டு டின்னருக்கு 2 பேருக்கு தான் நான் செய்கிறேன். ஒரு பேக்கெட் வந்து 2 பேருக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு வரலாம். இந்த எண்ணெய் ஊற்றிருக்கேன் இல்லையா, ஸோ இவ்வளோ தான் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு. எல்லாத்தையுமே ஆனியன்லாம் போட்டு பண்ணுறதுக்கு. இதுக்கு மேலே எதுவும் ஊற்ற வேணாம், லாஸ்ட்டில் தான் ஊற்றணும். அது எப்படின்றது காட்டுறேன் முடிச்ச பிறகு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். கடுகு போட்டு உளுந்து போட்டு நல்லா பாயில் ஆகட்டும். கொஞ்சம் செவந்து வந்த பிறகு நம்ம இந்த ஆனியனு, கொத்தமல்லி தவிர மீதி எல்லாமே அப்படியே ஒரே டைமில் போட்டுக்கலாம். உளுந்து வந்து ஃபுல்லாக நம்ம கோல்டு கலரில் வரணும் இல்லை, ஆஃப் இது பண்ண போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். மீதி இந்த ஆனியன் இதெல்லாம் வதக்குறப்போ அதுவும் கூட சேர்ந்து வதங்கும், அப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம முதல்ல உளுந்து வறுத்துட்டோம்னாக்கா வெங்காயம் போட்டு வதக்கி வர வரைக்கும் அது வந்து கருத்துரும், கருகிடும். ஸோ அதனால நம்ம ஆஃப் இது பண்ண போகிறோம், பாயில் பண்ண போகிறோம். ஸோ மீதி வெங்காயத்தில் பாயில் ஆகிடும் சேர்ந்து. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா எவ்வளோ கோல்டு கலரில் நல்லா ரெட்டிஷாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ரெண்டுமே நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் தான் போடணும், அதுக்கப்புறம் ஆனியன் போடணும். ஏன்னாக்கா நம்ம உளுந்து நல்லா வறுத்துட்டோம்னாக்கா இன்னும் ஆனியன் வதங்கி வர வரைக்கும் உளுந்து கருகி போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன் மீடியம் சைஸில். இது பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனுக்கிட்டே இருக்கும் கல் உப்பு போடுறேன். இது போதும். இப்போ இது பாயில் ஆகிட்டு வந்துட்ட பிறகு நம்ம சேமியா போடணும். இதை பாருங்கள், நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணனாக்கா ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்டவ்வை இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற சேமியாவை போட்டுடணும். போட்டுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா சும்மா அப்படி அப்படியே தள்ளி விட்டுடணும். தள்ளி விட்டுட்டு ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது, அதை ஸ்லோலேயே இருக்கணும். தீ அதிகப்படுத்தக்கூடாது, ஃப்ளேம் வந்து ஸ்லோலே இருக்கணும். இப்போ பாருங்கள், இது பண்ணிவிட்டு மேலே தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அப்படியே இருக்கட்டும், அப்படியே பாயில் ஆகும். இது நம்ம மூடி வச்சிடணும். மூடி போட்டு இப்படி மூடிடணும். நம்ம கிளறிக்கினே இருக்கணும் செய்யணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி வச்சுட்டு மூடிட்டு ஸ்லோலி வச்சுட்டு அது பாட்டு பாயில் ஆகட்டும்னு தண்ணி ட்ரை ஆகணுன்ட்டு வெயிட் பண்ணணும்.
இந்த பாருங்க, தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு இல்லையா? இந்த கார்னரில் கொதிக்குது பாருங்கள் தண்ணி. இதுவும் நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம லாஸ்ட்டில் தான் கிளறணும். இது நடுவில் கிளறவே கூடாது. மூடிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோவாக அது பாட்டுக்கு பாயில் ஆகும். நல்லா பளபளன்னு வரும். மொத்தியாக கட்டி கட்டியாக ஆகாமல் செய்யாமல் நல்லா பளபளன்னு வரும். மூடி எடுத்து கிளறிட்டேன். நல்லா பளபளன்னு இருக்குது. இது மேலே சும்மா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லா பளபளன்னு வந்துடுச்சு. கிளறிட்டேன். கிளறிட்டு மேலே கொத்தமல்லி போட்டேன். இப்போ இதை தட்டில் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் எவ்வளோ நல்லா பளபளன்னு வந்துருச்சு. இதில் என்ன ஒரு செய்யணுன்னாக்கா, நம்ம தாளிச்சிட்டு தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த பிறகு ஸ்லோ பண்ணிவிட்டு சேமியா போட்டுட்டு மூடிடணும். நல்லா நாலா பக்கமாக கிளறி விட்டுட்டு மூடிட்டோம்னாக்கா அப்படியே ஸ்லோலியாக பாடி தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா நல்லா மெத்துன்னு சாஃப்டாக வந்துடும், பளபளன்னு வரும். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டே போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா குருமா அண்டு தேங்காய் சட்னி அதுதான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து இது என்ன க்ரீனாக இருக்குன்னு பார்க்குறீங்களா, கருவேப்பிலை சட்னி அரைச்சிருக்கேன். ஸோ அது வீட்டில் கருவேப்பிலாம் நிறைய செடியெல்லாம் உடச்சி நான். ஸோ அது இருக்குன்ட்டு கருவேப்பிலை சட்னி அரைச்சேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நல்லா வந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் அனில் சேமியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.